Welcome to Apoorvaa's Nalabagam. குழந்தைங்களுக்கு நல்லா அருமையான சுவையில் ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாக அதே சமயத்தில் டேஸ்ட்டான ஒரு கேரட் கருவேப்பிலை சாதம் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கருவேப்பிலை நம்ம சாப்பாடில் போட்டு தாளிச்சாலும் எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியில் உப்பு போட்டு சாதம் இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு வேக வச்சுட்டு ஆற வச்சு வச்சுருக்கிற சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்த்து வடிச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி வச்சு கூட நீங்கள் சாதம் வடித்து எடுத்துக்கலாம். அது செய்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலாம் க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரையாக எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை எல்லாமே பாதி அளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு நான் 4 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எல்லாமே கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த கருவேப்பிலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் திருப்பி பாருங்கள், எடுத்து நுணுக்கினா நுணுங்குது. இந்த அளவுக்கு கருவேப்பிலை நல்லா ட்ரையாக வறுத்து விட்டுக்கணும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நான் ஒரு 7-8 முந்திரி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட விட்டுடலாம். இப்போ இந்த முந்திரியை சேர்த்துட்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ முந்திரி ஃப்ரை ஆன பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் மெல்லிசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன பிறகு 2 கேரட் துருவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம சாதத்துக்கு உப்பு சேர்த்துட்டோம். இந்த கேரட் வெங்காயத்துக்கு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்க வேண்டாம், அப்படியே வதக்கி விடுங்க. கேரட் துருவி சேர்த்துருக்கிறதால நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ எல்லாமே எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வடித்து ஆற வச்சு வச்சுருக்கிற அந்த சாதத்தை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும். சிம்லையே வச்சு கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பார்த்தா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செய்து கொடுங்க, பெரியவங்க கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.